வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளவங்க எல்லாருக்கும் மத்தியான வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். ஒரு 8 மாதம் 9 மாதம் குழந்தைங்களுக்கு காலிஃப்ளவர் வச்சு நான் சாப்பாட்டில் வந்துட்டு இன்றைக்கி மசிச்சு கொடுக்க போகிறேன். அது எப்படி செய்கிறேன் அப்படிங்கிறத பார்ப்போம். வெங்காயம், தக்காளி, பூண்டு இது எல்லாத்தையும் லைட்டாக கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து அதை க்ளீன் பண்ணி இந்த மாதிரி க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். கூடவே கொஞ்சமாக காலிஃப்ளவருமே க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம பச்சை பட்டாணி தனியாக வேக வச்சுருப்போம் இல்லைங்களா? தனியாக வேக வச்சு எடுத்துக்கணும். அதை ஊற வச்சு தனியாக வேக வச்சு எடுத்துக்கிட்டு அதில் இந்த மேலே இருக்க அந்த தோலை மட்டும் எடுத்துட்டு அது கூட சாப்பாடு நம்ம வீட்டுக்காக சமைச்ச சாப்பாடு இருக்கு இல்லைங்களா, அதையுமே கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். இப்போ நல்லா தண்ணி சூடு ஏறினதுக்கு அப்புறம் இந்த காலிஃப்ளவரை ஃபஸ்ட்டு போட்டுக்கிட்டேன். காலிஃப்ளவர் போட்டு அதுக்கப்புறம் தக்காளி, வெங்காயம், பூண்டு இது மூணுமே ஒட்டுக்க போட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க விடுறேன். பெருங்காயத்தூள் லைட்டாக போடுறேன். அதிகமாக போட்டுடாதீங்க, ரொம்பவே ஹீட்டு. அதனால் பெருங்காயத்தூள் லைட்டாக போட்டு நல்லா இந்த மாதிரி வேகட்டும். வெந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த பச்சை பட்டாணி மேல் தோல் வெள்ளையாக இருக்கு இல்லையா, அதை நீக்கிட்டு வச்சுருக்கோம் இல்லையா, அதை போட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த சாப்பாட்டையும் கொஞ்சமாக போட்டு நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து எல்லாமே நல்லா ஒட்டுக்க வெந்துடுச்சு. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக உப்புத்தூளும் லைட்டாக நெய்யும் போடுறேன். இதை வந்துட்டு நம்ம மிக்சி ஜாடியில் போட்டு நல்லா நைஸாக குழச்சிக்கலாம். அப்படியே மசிச்சோம்னா காலிஃப்ளவர் வந்துட்டு சரியாக மசியாது இல்லை, அதனால் மிக்சி ஜாடியில் போட்டு இந்த மாதிரி குழச்சிக்கிறேன். இப்போ இதை நம்ம குழந்தைங்களுக்கு கொடுத்தோம்னா ரொம்பவே ஹெல்த்தியான ஃபுட்டாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வீட்டில் இருக்க சின்ன குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஹெல்த்தியான ஃபுட்டாக செஞ்சு கொடுங்க.